ஈரானின் அணு ஆயுத திட்டங்கள் தங்களுக்கு அச்சுறுத்தலாக அமைவதாக கூறி அந்த நாடு மீது கடந்த 13ஆம் திகதி முதல் இஸ்ரேல் தாக்கி வருகிறது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஈரானின் அணு ஆயுத தளங்கள், அணு விஞ்ஞானிகள் என அணுசக்தி துறையை குறிவைத்து தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் ஈரானின் ராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் என பலர் உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து மேலும் 3 தளபதிகளை இஸ்ரேல் தாக்கி கொன்றிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதலுக்கு நேற்று ஈரான் கடுமையான பதிலடி கொடுத்தது. நேற்றும் அலை அலையாக இஸ்ரேல் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் இதனால் ஏற்பட்டுள்ள சேத விபரங்கள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஈரானின் இந்த புதிய தாக்குதல் சிறிய அளவிலானது என இஸ்ரேல் கூறியுள்ளது. இதில் 50% மேற்பட்ட ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. அதே நேரம் சில ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் இஸ்ரேலின் அடுக்குமாடி கட்டிடங்களை தாக்கியுள்ளன. எனினும் உயிரிழப்புகள் பெருமளவில் ஏற்படவில்லை என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக நடந்து வரும் ராணுவ மோதலில் ஈரானில் 660க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். 2000 பேர் வரை காயமடைந்துள்ளனர். மறுபுறம் இஸ்ரேலில் 24 பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருப்பதாகவும் அந்நாட்டு தரப்புகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்து வருகின்றன. இந்நிலையில் தாக்குதல் தொடர்ந்தால் இன்னும் பேரழிவு தரும் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக மேலும் அவர் கூறுகையில், எங்கள் அமைதியான அணுசக்தி திட்டம் குறித்து நம்பிக்கையை வளர்க்க மற்றவர்களுடன் பேசவும் பணியாற்றவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்கள் அணுசக்தி நடவடிக்கைகளை முற்றிலுமாக நிறுத்த நாங்கள் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டோம். இஸ்ரேல் எங்களை தொடர்ந்து தாக்கினால் எங்கள் பதில் இன்னும் அழிவுகரமானதாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.